நிஜ வாழ்க்கையில் நடக்கிறது சினிமாவில் காட்டுவாங்க. சினிமாவில் நடக்கிறது நிஜ வாழ்க்கையில் நடக்குமா? நடந்திருக்கு. 1968 தமிழ் சினிமாவில் ஒரு படம் வந்தது. நம்ம MGR நடித்த படம். MGR, ஜெயலலிதா, சவுகார் ஜானகி இப்படியான நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் ஒரு சீன் வரும். நம்ம MGR வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அட்மிட் ஆகியிருப்பார். அந்த டைமில் அவர் குணமாகணும், அவர் வந்து பிழைப்பாரா இல்லையா, இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சூப்பரான பாடல் வரும். இந்த பாடலை நம்ம சுசீலாம்மா பாடியிருப்பாங்க. அருமையான பாட்டு. இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணிவிளக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து வரும்.
இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு.
1968 வந்த திரைப்படம் தான் ஒளிவிளக்கு. அந்த படத்தில் தான் இப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. சேம் சுச்சுவேஷன், இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் MGR வாழ்க்கையில் நிஜமாகவும் நடந்திருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். MGRக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது ரியல் லைஃப்பில். அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. எக்கச்சக்கமான ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவர் வந்து திரும்பியும் வரணும், சினிமாவில் நடிக்கணும், அரசியலில் மக்களுக்காக நிறைய சேவைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த நேரத்தில் இந்தியாவில் எல்லா கோவில்கள்லையும் எல்லா மதஸ்தலங்களிலும் ஒரு பாடல், இதே ஒளிவிளக்கு திரைப்படத்தில் வந்த இறைவா உன் மாளிகையில் இந்த பாடல் எல்லா வீடுகள்லையும் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அவரை வந்து எப்படி குணமாகி திரும்ப வரணும்னு சொல்லி நம்ம கடவுளை வேண்டுறோமோ, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதஸ்தலங்கள்லையுமே எல்லா வீடுகளையும் இந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது.
12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும், 12 கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும், எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமதில் உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, உள்ளமதில் உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, விண்ணுலகம் வாவென்றால் மண்ணுலகம் என்னாகும்.
இந்த பாடலின் மூலமாக தான் ஒவ்வொருத்தரும் MGR மேலே அவ்வளோ பாசம் வச்சு அவர் வந்து திரும்பியும் வரணும்னு சொல்லி இந்த பாடல் வந்து ஒரு பிரார்த்தனை பாடலாக அன்றைய நாளில் ஒளிபரப்பப்பட்டது. இத்தனை கோடி ரசிகர்களை தன்வசப்படுத்திய புரட்சி கலைஞர் MGR நம்ம இலங்கையில் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற போது இளைஞர்களாக நாங்கள் எல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான்.
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல், உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன், மன்னன் உயிர் போகாமல் இறைவா நீ ஆணையிடு, இறைவா நீ ஆணையிடு.